தேவனுடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, நாம் எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுவோம். வேத வசனங்கள் சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இஸ்ரவேல் தேசத்தில் இப்போ நடந்து வருகிற யுத்தங்கள், போர்கள் நடக்கும் என்று முன்கூட்டியே அறிந்து அந்த தேசத்தில் சீக்கிரம் சமாதானம் வராது என்பதுக்காக அநேகருடைய வேண்டுதல்களால் செம்மையானுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லி தேவன் தாமே இந்த அதிகாரங்களை வசனங்கள் மூலியமாக எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளும்படியாக நம்மிடத்தில் கட்டளையிட்டிருக்கிறார். நாம் எத்தனை பேர் எருசலேம் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்வோம் என்பதை கொஞ்சம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். மேலும் அந்த வசனம் சொல்லப்படுது, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை சிநேகிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக, உன் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் அரண்மனைக்குள்ள சுகமும் இருப்பதாக என்று சொல்லப்படுகிறது. பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களே, தேவ பிள்ளைகளே, நாம் எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுவோம். நடந்து வருகிற போர்கள், யுத்தங்களில் பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மரித்தோம், ஜனங்கள் பரிதவித்தோம், நாடு கடந்தோம், எங்கே போவதென்று தெரியாமல் அலைந்தும் திரிந்தும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். செய்திகளில் ஒவ்வொரு நாளும் யுத்தங்கள், போர்கள் நடந்து கொண்டு வருகிறது. அந்த போர்கள் தடுத்து நிறுத்தும்படியாக, அந்த போரிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்படும்படியாக, அந்த தேசத்துக்கு சமாதானம் உண்டாகும்படியாக இயேசுவின் நாமத்தில் நாம் செபிப்போம். கர்த்தர் தேசத்துக்கு சமாதானத்தை கொடுத்து நம் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் அரண்மனைகளுக்கு சுகத்தையும் கொடுப்பாராக. ஆமேன்.